இதுதான் கரூரோட பஸ் ஸ்டாண்டுங்க. இப்போ கரூரோட ஓல்டு பஸ் ஸ்டாண்டா. ஹாய் டூட்ஸ், நான் இப்போ கரூரில் இருக்கேங்க. இதுதான் கரூரோட பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானா. ஸோ இங்கேருந்து தான் நம்ம சேலம் போக போகிறோம். இங்கேருந்து சேலம் எக்ஸாக்டாக 100 கிலோமீட்டருங்க. அந்த ரவுண்டானால வந்து ஒரு 50 மீட்டர் தூரம் வந்தாவே பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரன்ஸு, முத்துக்குமாரசாமி பேருந்து நிலையம்.
ஓகே மக்களே, கரூர் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். இங்கிருந்து நம்ம சேலம் போக போகிறோம்.
அப்புறம் உள்ளே வந்ததுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சது, இப்படி புது பஸ் ஸ்டாண்டுக்கு விளம்பரம் பண்ணிட்டு இருந்தாங்க. கரூரில் புது பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணி 2 வாரம் ஆகுதாங்க. அங்கிருந்து தான் வந்து சேலத்துக்கு பஸ் இருக்கா. சேலத்துக்கு மட்டும் இல்லை, வெளியூருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட் தான் பஸ்ஸாக. ஸோ இந்த பஸ் தான் ஃபஸ்ட் எடுப்பாங்களா அங்கே போகிறதுக்கு. நம்மளும் வந்து இந்த பஸ்லேயே வந்து ஏறிட்டேங்க. இப்போ இந்த பஸ் பார்த்தீங்கன்னா புது பஸ்ஸாக தான் இருந்தது. எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பல பலன்னு இருந்தது. அப்படியே இந்த பஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வழக்கம் போல் வந்து லாஸ்ட் சீட்டிலேயே வந்து உட்காந்துட்டோங்க. இந்த பஸ்ஸே பாருங்க, ஃப்ரீயாக தான் இருந்தது. ஃபில்லாக தான் எடுப்பாங்க போல. சரி பார்ப்போம். அப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு பஸ்ஸெல்லாம் ஃபில் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் பஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூவ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் நியூ பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா 5 ரூபாங்க டிக்கெட்டு. ஒரு 10 நிமிஷம் தாங்க நம்மள இங்கே கூட்டு வந்துறாங்க. ஒரு 2.5 கிலோமீட்டர் தான். இந்த கரூர் நியூ பஸ் ஸ்டாண்டோட பேர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி பேருந்து நிலையம்ங்க. இங்கே நாம வந்துட்டோம். இந்த பஸ் ஸ்டாண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா டவுன் பஸ்லாம் வந்து இந்த பக்கம் கார்னரை இறக்கி விட்டுறாங்க. கரெக்டாக நம்மளை இங்கே இறக்கி விட்டுறாங்க. டவுன் பஸ்ல இங்கே தான் நிற்கிது. இதுக்கப்புறம் நம்ம அந்த பக்கம் போகணுங்க. அடுத்த வீடியோவில் இந்த கரூர் பஸ் ஸ்டாண்ட், அதாவது நியூ பஸ் ஸ்டாண்ட் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டாடா.